இந்த வீடியோக்குள்ள பொறுத்த முன்னாடி ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆண்களுடைய உடல்நலம், பெண்களுடைய உடல்நலம், கர்ப்பிணிகள், தாம்பத்தியம், லவ் டிப்ஸ், குழந்தையுடைய ஆரோக்கியம், இந்த மாதிரியான பல விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் தனித்தனியாக பிரிச்சே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் எந்த விஷயத்தை அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்களோ அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடான பல விஷயங்கள் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலில் இப்போ வந்து நான் ஃபேஸ்புக்லையும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபேஸ்புக்கில் வந்து ஆரோக்கியமாக வாழ்க அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதோடைய லிங்க் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இனி யூடியூப் போலவே நீங்கள் ஃபேஸ்புக்லையும் வீடியோக்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
நமது வீட்டில் இருக்கக்கூடிய உணவுகளை நாம் அவ்வளவு சாதாரணமாக நினைத்துவிடக் கூடாது. வெந்தயம், மிளகு, இஞ்சி, மஞ்சள் இந்த வரிசையில் வெல்லமும் சேரும். நாம் வெல்லத்தை அளவான முறையில் எடுத்துக்கொண்டால் நமது ஆரோக்கியம் இருமடங்காக உயரும். உடல் எடையை குறைப்பதற்கு முன் நமது உடலில் சேர்ந்துள்ள அழுக்குகளை வெளியேற்ற வேண்டும். ஏனென்றால் அவைதான் எடையை குறைக்க விடாமல் தடுக்கும் முக்கிய காரணி. இந்த நஞ்சுகளை வெளியேற்றினால்தான் எடையை எளிதாக குறைத்து விடலாம். வெல்லத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் இந்த நஞ்சுகளை வெளியேற்றும் ஆற்றல் கொண்டவை. அதனால் மிக எளிதிலேயே உடலில் சேர்ந்துள்ள அழுக்குகளை வெளியேற்றி விடலாம். வெல்லத்தில் பொட்டாசியம் அதிகமளவில் உள்ளதால் உடலின் செயல்பாட்டை சீராக வைத்துக் கொள்ளும். மேலும் நீர்ச்சத்தை குறைய விடாமலும் பார்த்துக் கொள்ளும். செரிமான கோளாறுகளையும் குணப்படுத்தினாலே உடல் எடை நம்மால் எளிதில் குறைத்து விடலாம். அந்த வகையில் இது செரிமான பிரச்சனைக்கும் நல்ல தீர்வை தருகிறது. உங்கள் உடலில் சேர்ந்துள்ள கொழுப்புகளை குறைத்தாலே தொப்பை மற்றும் உடல் எடை கூடும் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். வெல்லத்தை நான் சொல்லக்கூடிய இந்த உணவோடு சேர்த்து நீங்கள் சாப்பிட்டாலே கொழுப்பை சுலபமாக கரைத்து விடலாம். மேலும் மலச்சிக்கலையும் இது குணப்படுத்தும் ஆற்றலும் கொண்டது. உடல் எடையை ஒரே மாதத்தில் குறைக்க நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பை பயன்படுத்தினாலே போதும். அதற்கு நீங்கள் தேவையான பொருள் என்னவென்றால், வெல்லம் ஒரு சிறிய துண்டு, எலுமிச்சை சாறு ஒரு ஸ்பூன், வெதுவெதுப்பான நீர் ஒரு கிளாஸ். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறை முதலில் கலந்து கொள்ளவும். அடுத்து அவற்றுடன் வெல்லம் சேர்த்து நன்றாக கலக்கி குடிக்கவும். இந்த நீரை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தாலே இதன் பலம் அதிகம். மேலும் உங்களின் தொப்பையும் குறைந்துவிடும். சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதில் எளிதல்ல. ஆனால் இதனை சுலபமாக தீர்த்து விடுகிறது இந்த வெல்லமும் எலுமிச்சை பழையும். இந்த நீர் சிறுநீரகத்தில் சேரக்கூடிய கற்களை கரைய வைக்கும் தன்மையும் கொண்டது. எலுமிச்சை பழ சாற்றை குடித்தாலும் இதன் பலம் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். கடைகளில் விற்கக்கூடிய கண்ட கண்ட சாக்லேட்டுகளை சாப்பிடுவதை காட்டிலும் கடலை மிட்டாய் பல மடங்கு உங்களுக்கு உதவும். கடலை மிட்டாயில் உள்ள வெல்லம்தான் இதன் முக்கால்வாசி பயன்களுக்கு காரணம். நீங்கள் சோர்வாக உணரும் போதோ பசியில் இருக்கும் போதோ கடலை மிட்டாய் ஒரு சிறந்த தீர்வாக உங்களுக்கு இருக்கும். வெல்லத்தினால் இவ்வளவு நன்மைகள் கிடைக்க சில முக்கிய ஊட்டச்சத்துக்களும் தாதுக்களும் தான் காரணம். முக்கியமாக ஜிங்க், செலினியம், பொட்டாசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்றவை தான் காரணம். இதனால் தான் வெல்லம் இவ்வளவு மருத்துவ குணம் கொண்டதாகவும் உள்ளது.
நாம் வெல்லத்தை சாப்பிடுவதால் எந்தவித பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் இவற்றின் அளவு அதிகரித்தால் பல்வேறு பாதிப்புகளும் உங்களை வந்தடையும். எனவே 2 டீஸ்பூன் அளவிற்கு மிகாமல் வெல்லத்தை சேர்த்துக் கொள்ளலாம். இந்த அளவிற்கு மாற்றம் இருந்தால் பக்க விளைவுகளும் வந்து சேரும். இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போல ஹெல்த் சம்பந்தமான பல விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற ஆரோக்கியமான பல தகவலை நீங்க வந்து ஃபேஸ்புக் மூலமாகவும் பார்க்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய ஃபேஸ்புக் சேனலோட லிங்கை கொடுத்துருங்க. அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.